இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிங்கன்னா நம்மளோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அசெட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அசெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் போன வீடியோவில், நீங்கள் வந்து இந்த மாதிரி Ethereum, XRP, Tron, Dogecoin, BTC, BNB இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த காயினில் வேணால் ஒரு 30%, USDT வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டெபாசிட் அட்ரஸ் வந்து இந்த இடத்துல இருக்கும். டெபாசிட் கொடுக்குறோம். டெபாசிட் கொடுத்தோம் அப்படின்னா USDT வேணுமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எந்த காயின் வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிடுறீங்க. நம்ம USDT கொடுக்குறோம். ஸோ அதில் என்ன நெட்ஒர்க்குன்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே நமக்கு வாலெட்டில் வந்துடும். வாலெட்டில் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்றது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 0 பேலன்ஸ் தான் காட்டுது. நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி பேலன்ஸும் சரி 0 தான் காட்டுது. டெபாசிட்டில் போய் நம்ம டெபாசிட் பண்ணுறோம். டெபாசிட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் காயின்ஸ், நீங்கள் எந்த காயின் உங்ககிட்ட இருந்தாலும் அதை வந்து ஒரு 70%, சாரி 30%, USDT வந்து பார்த்திங்கன்னா 70% நம்ம பண்ண வேண்டியது இருக்கும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா $100 நம்ம இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு $1000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆத்தென்டிகேட்டரும் இமெயில் ஐடியும் லிங்க் பண்ணுறத பற்றி வீடியோ ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அசெட்குள்ளே போகிறோம். அசெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு $1000 $1000 உள்ள டெபாசிட் பண்ணிட்டோம். பண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஹோம் பட்டன் இருக்கும், ஹோம் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பை now அப்படின்றது தொடரும். நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா USDT மட்டும் பண்ணுறதுனா பண்ணலாம், USDT BTC பண்ணலாம், USDT Shiba coin பண்ணலாம், USDT Ethereum, USDT Doge, USDT BNB இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 70-30 ரேஷியோவில் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து USDT தான் வந்து $1000 டெபாசிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெபாசிட் அந்த USDT கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ டேஸ் அப்படின்றது காட்டியிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 7 டேஸ்னால் 1%, 30 டேஸ்னால் 1.2%, 90 டேஸ்னால் 1.4%, 180 டேஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா 1.6%, 360 டேஸ்னால் 1.8%. ஸோ இதில் என்ன அமௌண்ட் அப்படின்றத கொடுக்குறோம். நம்ம வந்து இதில் $1000 நம்ம டைப் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து 70-30 ரேஷியோ பிரிஞ்சிரும். அதாவது வந்து USDT தான் நம்ம ரெண்டுமே போட்டிருக்கோம். அதனால் இதில் வந்து $700 கீழே வந்து USDT 300 இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ட்ரானோ இல்லை எத்தீரியமோ BTCயோ நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 30% அதாவது வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வேறு காயின் நமக்கு காட்டும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைக்கிள் வந்து இந்த இடத்துல செலக்ட் பண்ணுறோம். டிஃபால்ட்டாக வந்து 360 டேஸ் இருக்கும். ஸோ நான் அதில் வந்து பார்த்திங்கன்னா 360 டேஸ் தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த செக் பாக்ஸை செக் பண்ணிடுறோம், அந்த அக்ரி கொடுத்துறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பைனோ கொடுக்குறோம். ஸோ பைனோ கொடுத்ததும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பர்ச்சேஸ் ஆயிரும்.
ஸோ அதில் வந்து இந்த மாதிரி காட்டுது. நம்ம டோட்டல் பர்ச்சேஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா $1000. பேமெண்ட் டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நம்ம USDT தான் கொடுத்துருக்கோம். 700 USD, 300 USDT கொடுத்துருக்கோம். 360 டேஸ் சைக்கிள் இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணிக்கங்க. மேக்ஸிமம் இன்கம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 360 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு $2916 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்கம். அது டெய்லி ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 1.8% சொல்லியிருக்காங்க. எவ்ரி 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்கம் வந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே வந்து கன்ஃபார்ம் கொடுங்க. இந்த இடத்துல வந்து பர்ச்சேஸ் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதனால தான் வந்து கிளியராக உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து பர்ச்சேஸ் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. பர்ச்சேஸ் வந்து ரெக்கார்டு இதில் தான் கொடுத்துருக்காங்க. இதான் பார்த்துங்க, என்ன டேட் அப்படின்றது தெளிவாக கொடுத்துருக்கு, அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பர்ச்சேஸ் அமௌண்ட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டீட்டெயிலாக வந்துடும். ஸோ நம்ம பேக் போகிறோம். ஸோ இவ்வளோ தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது, டெபாசிட் பண்ணுறது, எப்படி வந்து பை பண்ணுறதுன்றது தெளிவாக கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்து வரது விட்ரால் பண்ணுறது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.